தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
இதை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட பார்வையோடு தான் நம்ம பார்க்கணும். நேற்றைக்கு மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் கலந்து கொண்டு கலைஞருடைய நூற்றாண்டு காயின், அதாவது தமிழக அரசாங்கம் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் தமிழக தமிழக அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவர் வந்து அதை வெளியிட்டிருக்கிறார். இதில் எந்தவித அரசியலுக்கும் இடமில்லை என்பது தான் ஒரு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர், தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
சார், அவங்க ரகசிய உறவுன்னு சொல்றாங்க சார்.
நேற்று
ஆ ஏங்க
அவங்க இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு வை-
அதிமுக ரகசிய உறவுன்னு சொல்றாங்க.
இதுதான் சொல்கிறேன், இது வந்து அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டதன் பேரில் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
சார், இந்த இந்த நிகழ்ச்சி வந்து மத்திய அரசோட நிகழ்ச்சியா இல்ல தமிழ்நாடு அரசோட நிகழ்ச்சியா சார்?
நானும் நேற்று அதில் இருந்தேன்.
ஏன்னா முதலமைச்சர் காலைல பேசும்போது, எதிர்கட்சி தலைவர் விமர்சிச்சு பேசும்போது இந்த நிகழ்ச்சியை வந்து மத்திய அரசோட நிகழ்ச்சின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சொல்லும்போது தமிழக அரசோட நிகழ்ச்சின்னு சொல்றப்ப தமிழக அரசு அழைத்து அவர் வந்திருக்காருன்றப்ப
ஏங்க நீங்கள் பாருங்கள், ஆர்கனைஸ் பண்ணது தமிழ்நாடு அரசாங்கம், இந்த காயினை வந்து அப்ரூவல் பண்ணது மத்திய அரசாங்கம். இது not only கலை கருணா கலைஞர், ஒரு நிமிஷம், கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் இந்த காயின் வெளியிடலை.
விழா எடுத்தது தமிழக அரசு தான்.
இதுக்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுக்கு காம காயின் வெளியிட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு நாம் காயின் வெளியிட்டிருக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு காயின் வெளியிட்டிருக்கிறோம். இது அதே போல் இப்போது திரு கல கருணா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாம் இந்த காயினை வெளியிட்டிருக்கிறோம். இது யார் நூ நூற்றாண்டுகளை கடந்து அவர்களுக்கு அந்த அப்ரூவல் கேட்டிருக்கிறாரோ அவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாடும் போது அந்த ஆண்டு முழுவதும் மத்திய அரசாங்கம் கொண்டாடணும். அப்போது வந்து நம்ம நூற்றி இருபத்தைந்து ஆண்டு முன்னே குறிக்கும் விதமாக நூற்றி இருபத்தைந்து அது காயினை அவருக்கு வெளியிட்டிருக்கிறோம். இது வந்து அவர்கள் செய்த சேவைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. அதே போல் இந்த நிகழ்ச்சியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து நாம் கலந்து கொண்டிருக்கிறோம்.
நேற்று நீங்கள் மத்திய அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. ஆனால் அவங்க ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. உங்கள் அரசாங்கமாக அந்த அந்த வார்த்தையை ஏற்றுக்கல.
அதாவது பாருங்கள், நாங்கள் இன்றைக்கென்று இல்லை, தொடர்ந்து நாம் சொல்லி கொண்டிருப்பது மத்திய அரசாங்கம் என்பது தான் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் இதை வந்து ஒரு அரசியலுக்காக தான் அவர்கள் இதை அதை அந்த கூட்டணிக்கு இருந்தவர்கள் அது யூனியனை ஒன்றியம் என்று அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரு என்ன அற்ப சந்தோஷத்திற்காக அவர்கள் பேச்சுன்றது. நாம் இந்திய பேரரசனுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு மிகப்பெரிய ஆட்சி அமைத்திருக்கிறார். மக்கள் வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் இவர்கள் ஏதோ ஒன்று என்று சொல்கிறதுனால் நாங்கள் எதுவும் குறைந்து போக போகிறதில்லை. இன்னும் அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் இன்னும் பெ பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன அரசியல்லாம் செய்வதை திமுக விட்டுவிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்வதற்கு முன்ன முன் வர வேண்டும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மறைமுகமான கூட்டணி இருக்கா இல்லையா?
நான் வெறு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் எங்களுடைய மத்திய அமைச்சரை வந்து கலந்து கொண்டு சென்று இருக்கிறார்கள்.
இது தமிழ்நாடு அரசு அப்ப ஏற்படுத்த நிகழ்ச்சின்னு எடுத்துக்கலாம். மத்திய அரசோட நிகழ்ச்சியில நாங்க காயின் மாத்தணும் அப்படின்னு சொல்றாரு அமைச்சர்.
ஏங்க, தமிழ்நாடு அரசாங்கம் நேற்று தலைமை தலைமைச் செயலாளர் நன்றி உரை சொன்னார். தலைமைச் செயலாளர் ஸ்டேஜில் இருந்தார். பப்ளிக் துறையினுடைய செயலாளர் இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய விளம்பரம் உங்கள் பேப்பர்ல எல்லாம் டிவிலெல்லாம் கொடுத்த விளம்பரம் தமிழ்நாடு அரசாங்கம் தானே கொடுத்துருக்காங்க.
முதலமைச்சர் சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, இது வந்து மத்திய அரசோட விழா, மத்திய அரசோட விழால ராகுல் காந்தி அவர்களை அழைக்கிறதுக்கு கொடுக்குறப்ப மத்திய
இல்ல, இன்னைக்கு காலையில முதலமைச்சர்.
அதாவது
அரசோட விழால யார் அழைக்க அழைக்கிறதுங்கிறது அவங்களோட விருப்பங்கிற மாதிரி சொல்றாரு.
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி, மத்திய அரசாங்கம் அப்ரூவல் கொடுத்த அந்த காயினை வெளியிட்டிருக்கிறோம்.
அது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.